சிரிக்க சிந்திப்போம், சிரிப்போம் சிந்திப்போம், எல்லாமே நம்ம சிரிக்கணும் அப்படின்றத வந்து சொல்றதா மாதிரி ஆயிடுச்சு. இந்த உலகத்திலேயே சிரிப்புன்னு தெரிஞ்ச ஒரே ஜீவராசி மனுஷன்தான். வேற எந்த உயிரினமும் சிரிக்க தெரியாது. ஆனா நம்ம சிரிக்க மறந்துட்டோம் சார். அன்னைக்கு பீச்சுக்கு போறேன், ஒரு இருபது பேரு எல்லாம் படிச்சவன், நல்ல வேலையில இருக்கவங்க, இருபது பேர் கையை கோத்து நின்று வானத்தை பார்த்து ஹஹான்னு சிரிக்கிறான், காரணமே இல்லாம. நான் போய் கேட்டேன், என்னங்க இப்படி சிரிக்கிறீங்க? இல்ல சார், இது தெரப்பி தான். என்னடான்னு, லாஃபிங் தெரப்பியா. சாதாரணமா சிரிக்கிறதையே தெரப்பியா ஆக்குனா இன்னும் ஒரு இருபது வருஷத்துல சிரிக்கிறதுக்கு மாத்திரை மருந்து டானிக் சாப்பிடுவான் போல இருக்கு. சிரிக்க கத்துக்கணும், சிரிப்பு வரணும் சார். நிறைய பேருக்கு அது வரல. நிறைய பேர் அடுத்தவங்ககிட்ட பேசுறதுக்கே ரொம்ப தயங்குறான். சென்னையில எல்லாம் பக்கத்து பிளாட்ல யார் இருக்கான்னு தெரியாமலே பத்து வருஷம் இருக்கிறவனெல்லாம் எனக்கு தெரியும். அவனே சொல்றான், நான் சார் சாதாரணமா யார்கிட்டயும் பேச மாட்டேன் சார், என் பக்கத்து வீட்டுல ஒருத்தன் பத்து வருஷம் இருக்கான், யாருன்னு எனக்கு தெரியாது சார். ரிசர்வ் டைப், அதாவது மத்தவங்க கிட்ட பழகாதத ஒரு பெரிய கௌரவமா நினைச்சு அவனே அதுக்கு டிகிரி மாதிரி கொடுத்துக்கிறான், டிப்ளமா மாதிரி. ரிசர்வ் டைப் சார், குவாலிபிகேஷன் ஆகிட்டான். நான் சிரிச்சு பார்த்திருக்கியா சார் அப்படின்னா அவனை விட்ட. ஏன்னா சிரிக்க மாட்டேன், பக்கத்துல இருக்கிறவங்க கூட பேச மாட்டேன், அப்புறம் எதுக்கு மனுஷனா இருக்க சார்? சந்தோஷம் இருக்கணும் சார். நிறைய பேருக்கு என்னன்னா வாழ்க்கை எப்பவுமே சோகமாவே நினைச்சிருக்கீங்க. வாழ்க்கை எப்பவுமே நீங்க நினைச்ச மாதிரியே வராது, ரொம்ப கஷ்டம். என் ஃப்ரெண்டு இருக்கான், ஜாதகத்துல ரொம்ப நம்பிக்கை. ஒரு நாள் வந்து சொன்னான், நேற்று ஜாதகம் பார்த்தேன்டா ஜோசியர்கிட்ட போய் மனசுலாம் ரொம்ப சங்கடம் ஆயிடுச்சுன்னா. என்ன என்ன ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஏழு பிறவி தானா, அப்புறம் பிறவியே இல்லையான்னு. சரிடா, என்ன எனக்கு இது ஏழாவது பிறவியா, இந்த பிறவி முடிஞ்சா இன்னொரு பிறவி இல்லையான்னு கவலைப்படுறான் சார். நான் சொன்னேன், டேய் ஏழாவது பிறவியே இவ்வளவு கேவலமா இருக்கு, அடுத்த பிறவியில நான் பிரதமராக ஆக போறேன் போ அப்படின்னு. அப்படிதான் வாழ்க்கை தானா அமையாது, நாம தான் அமைச்சுக்கணும். அப்பதான் சந்தோஷமா இருக்க முடியும். இப்போ நம்ம கல்யாணத்துக்கு எப்படி சார் ஜாதக பரிவர்த்தனை நிலையத்துக்கு போறோம், மூவாயிரம் ரூபாய் ஐநூறு ரூபாய் கட்டுறோம், அவன் ஒரு ஐம்பது ஜாதகம் கொடுக்குறான், அதை வீட்டுக்கு எடுத்துன்னு வரோம். நம்ம நட்சத்திரத்தோட ஒத்து போதான்னு பாக்குறோம், அதுல அஞ்சு ஒத்து போகுது, அந்த அஞ்சுல மூஞ்செல்லாம் பாக்குறோம், ஏதோ கொஞ்சம் ஒண்ணு பெட்டரா தோணும் ஒத்துக்கிறோம். ஒரு கவனிச்சிங்களா, ஒத்து போகும், நிச்சயதார்த்தம் ஆயிடும். நம்ப மாட்டீங்க சார், அதுக்கப்புறம் தான் நல்ல நல்ல ஜாதகம்லாம் வரும். மாப்பிள்ளைக்கு கார் வாங்கி தரேன், பொண்ணுக்கு வீடு வைக்கிறேன், எனக்கு வந்து சார் அது மாதிரி. எனக்கு நிச்சயதார்த்தம் ஆன உடனே நல்ல நல்ல ஜாதகம்லாம் வந்தது, பொண்ணுக்கு வீடு வைக்கிறேன்னு வந்தது. நான் கூட எங்க அப்பாவை கேட்டேன், அப்பா சேஞ்ச் பண்ண முடியுமான்னு.
கதம் கதம் முடிஞ்சு போச்சு. அதனால வேற வழி இல்லை. ஆனா வாழ்க்கை எப்படி அமையுதோ அதை வந்து நம்ம வந்து நமக்கேத்த மாதிரி மாத்திக்கணும் சார். ஒரு விருந்துக்கு போறோம், பிரியாணி போடுறாங்க, சாப்பிடுறோம். நமக்கு இலையில வரும்போது பிரியாணி போட்டு அந்த தம்பி போகுது, இப்படி இப்படின்னு போனா ஒரு பீஸ் கூட இல்ல. பக்கத்து இலைய பாக்குறோம், அவனுக்கு ரெண்டு பீஸ் இருக்குது. அவன் நம்மள பார்த்து சொல்றான், பீஸா இல்ல போல இருக்கு அப்படின்னா. அவனுக்கு அதுல ஒரு சந்தோஷம். உடனே என் வாழ்க்கை இப்படிதான், நான் எங்க உட்காந்தாலும் அப்படிதான், அது நான் வந்து எங்க அம்மாக்கு ஏழாவது பிள்ளை. டேய், இதுக்கு அதுக்கு என்னடா சம்பந்தம்? நம்ம தான் சார் அமைச்சுக்கணும். பீஸ் இல்லையா கவலைப்படாத, அந்த தம்பியை கூப்பிடு, ப்ரோ என்ன ஜி தலை. உடனே நீங்க கோச்சிக்க கூடாது. அஹ் ஒரு சாதாரண சர்வரை போய் அஹ், தலைன்னு கூப்பிடுறதா ஜீன்னு கூப்பிடுறதா, நமக்கு தேவை பீஸ். நம்ம என்ன உண்மையாவை கூப்பிடுறோம்? அஹ்? நமக்கு தேவை பீஸ். என்ன ஜி பீஸ்? சிரிச்ச மாதிரி அஞ்சு பீஸ் போட்டு போவான் சார். ஆக வாழ்க்கை தானாக அமையாதுங்க, நம்ம தான் அமைச்சிக்கணும்.